விழுந்து போகுது தட்டுறதுல உடஞ்சதை பாருங்கள், உடஞ்சி விழுந்து. பா, செம்ம மணமாக இருக்குதுங்க. இங்கே வேறு கலர் இப்படி தான் இருக்கும். இங்கே பாருங்கள், இப்படி தான் இருக்கும். சரி, எல்லாம் எடுத்துகிட்டே பார்க்கலாமுங்க. பாருங்கள், இதுதான் லாஸ்ட்டில் இது வச்சது. நம்ம இதே நெக்ஸ்ட் இயருக்கு இதே மாதிரி அப்படியே வச்சு நம்ம ப்ரொபகேஷன் பண்ணிக்க வேண்டியதாங்க. இது நமக்கு ஒன்று வச்சா கூட போதும். அப்படியே அடுத்தடுத்து நமக்கு தேவையான அளவுக்கு மட்டும் நம்ம ஃபேஸ் பேக் போடுறதுக்கெல்லாம் கூட யூஸ் பண்ணிக்கலாம் அளவாக. சரி, நம்ம ஃபுல்லுமே எடுத்துகிட்டு பார்க்கலாமுங்க.